எருசலேமில் எருசலேமில் நுழைந்த நிகழ்ச்சியின் மறுபதிப்பே இன்றைய பவனி. சோகமும் மகிழ்ச்சியும் கலந்து காணப்படும் விழா இது. பாவத்தலையில் இருந்து சாத்தானின் பிடியினின்று நம்மை விடுவிக்க கல்வாரியை நோக்கிச் செல்கிறார் என்பதிலே மகிழ்ச்சி. அதே வேளையில் தன் பகைவர்களுடன் அவர் தொடுக்கும் போரிலே தன்னையே பலியாக்கிக் கொள்வாரே என்பதில் வேதனை. இத்தகைய உணர்வுகளுடன் புனித வாரத்தை தொடங்குவோம். இக்குருத்து ஞாயிறு ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. ஏனெனில் குருத்து ஞாயிறு அன்று கிறிஸ்து எருசலேம் திருநகரில் நுழைந்தது தமது பாடுகளை சந்திப்பதற்காகவே. இன்றைய வாசகங்கள் கிறிஸ்துவின் பாடுகளை நினைவூட்டுகின்றன. கிறிஸ்துவின் பாடுகளின் மறைபொருளை அறிந்து நமது துன்பங்களை கிறிஸ்துவின் பாடுகளுடன் இணைத்து அவற்றை மீட்பின் சக்தியாக மாற்ற அழைப்பு விடுக்கின்றது. வேதனைகள் வாழ்வின் வீழ்ச்சியின் அடையாளங்கள் அல்ல. துன்பங்கள் வாழ்வில் தோல்வியை சுட்டிக்காட்டவில்லை. மாறாக நமது வெற்றியை நோக்கி நடைபயில்வதற்காக உள்ள ஆற்றலை தருகின்றன என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு வாழ இறையருள் வேண்டி இப்பாடுகளின் குருத்து ஞாயிறு வழிபாட்டில் பங்கு பெறுவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடந்த நாற்பது நாட்களாக நமக்கே உரிய பாணியிலே இந்த தவக்காலத்தை தொடங்கி தவ முயற்சிகளாலும் பிறரன்பு பணிகளாலும் நமது இதயங்களை நாம் தயாரித்திருப்போம். இன்று நாம் அனைவரும் ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவ இந்த திரு அவையோடு.